என் கையில் இருக்கிறது தங்க கட்டி இல்லை, தங்கத்தில் செஞ்ச சோப்பு. தூக்குங்கடா அந்த தங்கத்தை அப்படின்ற மாதிரி தான் நாம் ஒரு சோப்பு ரெடி பண்ணியிருக்கோம். இந்த சோப்பை எப்படியெல்லாம் ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ ஃபுல்லாக சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவில் போட்டிருக்க மாதிரி செஞ்சு யூஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. இதுக்கு நான் வந்து ஒரு க்ளீனான பவுல் எடுத்திருக்கேன். இந்த பவுலை வந்து நல்லா சானிடைஸ் பண்ணிடுங்க. அதுக்கு IPA solution போட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். ஏன்னா இதில் நமக்கு கண்ணுக்கு தெரியாத கிருமிகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதனால நம்மளுடைய சோப்பு எஃபெக்ட் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. இப்போது நான் வந்து ஒரு 300 கிராமுக்கான சோப்பு தான் நான் செய்ய போகிறேன். அதுக்கு என்னென்ன மெஷர்மெண்ட்டில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் எடுக்கிறேன்றதை ஃபுல்லாக பாருங்கள். இப்போது நான் கோட் மில்கோட பேஸ் வந்து 300 கிராமுக்கு எடுத்திருக்கேன். அதை நல்லா க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன க்யூபாக இருந்தால் தான் சீக்கிரமாக மெல்ட் ஆகும். அப்போ தான் உங்களுக்கு குயிக்கான ப்ராசஸாகவும் இருக்கும். இப்போது இதை வந்து மெல்ட் பண்ணுறதுக்கு டபுள் பாயிலிங் ப்ராசஸ் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதனால் கீழே ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்திருக்கேன். இந்த தண்ணி நார்மல் வாட்டர் தான். ஸோ இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த க்யூப்ஸ் உள்ள அந்த பவுலை உள்ளே வந்து நான் வச்சுட்டேன். வச்சுட்டு நான் எதுவுமே மிக்ஸ் பண்ண போகிறதெல்லாம் கிடையாது. ஜஸ்ட் அப்படியே விட்டுருங்க. ஆட்டோமேட்டிக்காக அது எல்லாமே உங்களுக்கு மெல்ட் ஆக ஆரம்பிச்சிடும். அது மெல்ட் ஆகிட்டு இருக்க இந்த ஸ்டேஜில் நீங்கள் நெக்ஸ்ட் என்னெல்லாம் உங்களுக்கு தேவையோ அதெல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் மோல்டை வந்து நல்லா ரப்பிங் ஆல்கஹால் IPA solution போட்டுட்டு சானிடைஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ அப்போ தான் க்ளீனாக அந்த மோல்டும் நமக்கு கிடைக்கும். இப்போது இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னவோ அதெல்லாமே மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 24 கோல்டு டஸ்ட்டு தான் நான் எடுத்திருக்கேன். இது வந்து 3 கிராம் நான் யூஸ் பண்ண போகிறேன். இந்த ஒரு 300 கிராம் சோப்புக்கு நான் 3 கிராம் இந்த கோல்டு டஸ்ட் எடுத்துக்கிறேன். இந்த கோல்டு டஸ்ட்டை நல்லா மிக்ஸ் பண்ணுறதுக்கு நான் கிளிசரின் ஆட் பண்ணிக்க போகிறேன். ஏன்னா நார்மலாக நீங்கள் வாட்டர் போட்டிங்கன்னா அது வந்து உங்களுக்கு சரியாக மிக்ஸ் ஆகாது. அதனால் கிளிசரின் கூட மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லா வந்து ஹைட்ரேட் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஸ்கின்னுக்குமே நல்ல ஒரு ஹைட்ரேஷன் கிடைக்கும். அதுக்காக தான் கிளிசரின் கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து நீங்கள் ஒரு 1 கிராம்லேருந்து 1.5 கிராம் வரைக்கும் கிளிசரின் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரு மோல்டில் இருக்கக்கூடிய அந்த சோப் பேஸில் ஆட் பண்ணும்போது எந்த ஒரு கெட்டியுமே இல்லாமல் ஈவனாக இருக்கும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க, எந்த லம்புமே ஃபார்ம் ஆகாத மாதிரி. இப்போது நம்மளுடைய சோப் பேஸ் எல்லாமே நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. க்யூப்ஸ் எல்லாமே சுத்தமாக இல்லை, எல்லாமே மெல்ட் ஆகி ஈவனாக இருக்குது. இந்த டைமில் நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதை கீழே அந்த பவுலை இறக்கி வச்சுட்டு தான் மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே ஆட் பண்ண போகிறோம். கீழே இறக்கி வச்சிட்டதுக்கப்புறமா நம்ம வந்து ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அந்த கோல்டு டஸ்ட் அண்ட் கிளிசரின் பேஸ்ட்டை வந்து இப்போ இந்த சோப் பேஸில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் எந்த ஒரு லம்புமே ஃபார்ம் ஆகாமல் ஈவனாக மிக்ஸ் ஆகிருக்கும். இதில் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சோப் பேஸ் மெல்ட் ஆனதையே ஊற்றி ஊற்றி நான் வந்து நல்லா அதை பேஸ்ட்டை ரெடி பண்ணி உள்ளே வந்து போர் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி எல்லா அந்த கோல்டு டஸ்ட்டையுமே உள்ளே வந்து நான் இன்ஃப்யூஸ் பண்ணிட்டேன்.
இப்போ ஒன்ஸ் இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஈவனாக ஏதாவது கெட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா உங்களுடைய சோப்பு பார்க்குறதுக்கு நல்லா ஃபினிஷிங்காக, ஷைனிங்காக, க்ளாஸியாகவும் இருக்கும். இதுக்கப்புறமா இதுக்கு வந்து நமக்கு ஸ்மெல் தேவைப்படும். அந்த ஸ்மெல் அப்படின்றதையுமே நான் வந்து சிந்தட்டிக் ஃப்ராக்ரன்ஸ் அதுவுமே எதுவுமே ஆட் பண்ண போகிறது கிடையாது. இதில் நான் எசென்ஷியலோட பெனிஃபிட்டை தான் கொடுக்க போகிறேன். ஏன் அப்படின்னா எசென்ஷியல் ஆட் பண்ணும்போது ஸ்கின்னுக்கு நல்ல ஒரு க்ளோயிங் எஃபெக்ட் கொடுக்கும். உங்களோட ஸ்கின்னையும் நல்லா வந்து ஹைட்ரேட்டாக நல்லா ஈவனாக ஸ்கின் வந்து அந்த காம்ப்ளெக்ஷன் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். அதனால நான் எலாங்கலாங் எசென்ஷியல் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதை வந்து கொஞ்சமாக ஃபியூ ட்ராப்ஸ் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். பண்ணிட்டதுக்கப்புறமா திருப்பியும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மோல்டுக்கு இப்போ நான் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இப்போ மோல்டில் கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து போர் பண்ணிவிடுங்க. போர் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுடைய சோப்பு ரெடி ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதாவது ஆஃப் அன் ஹவர்லேருந்து 1 ஹவர் டைம் எடுக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் டைம் விட்டுட்டிங்கனாலே உங்களுடைய சோப்பு நல்லா ஹார்டனாக மாறிடும். நான் சொல்கிற இந்த மெஷர்மெண்ட் மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுடைய ஸ்கின்னுக்கு செம்ம ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையுமே நான் வந்து பவுல்லேருந்து ஸ்பேட்சில் வச்சு ஊற்றிட்டேன். இப்போது இந்த சோப்புக்கு மேலே பார்த்தீங்கன்னா நுரை வருது. ஸோ அந்த ஃபோமிங் கண்டென்ட் எல்லாமே கிளியராக உங்களுக்கு வெளியில் போகிறதுக்காக ஐபிஎஸ் சொல்யூஷனை நான் கொஞ்சமாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஈவனாக உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதிரி நல்லா கிளியராக கொடுத்தீங்கன்னா தான் பார்க்குறதுக்கு சோப் சேல்ஸ் பண்ணும் போதும் கஸ்டமர் கைக்கு போகும்போதும் நல்லாயிருக்கும். ஸோ இது ரெடி ஆனதுக்கப்புறம் பார்த்துங்க எவ்வளோ அழகாக அதோடைய நீட்டாக எங்கேயுமே எந்த ஒரு லம்புமே இல்லாமல் ஈவனாக வந்திருக்குன்னு. ஸோ இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கும் கிளாஸஸ் அட்டன் பண்ணணும், நிறைய விஷயங்களை soap making and skin and hair கேரை கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு கிளாஸஸ் என்னெல்லாம் இருக்குன்னு அப்டேட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணும்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.